ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஏ பி சில அம்மா நம்ம இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் இன்னைக்கு நம்ம கடல் வாழ் உயிரினங்கள் பார்க்க போகிறோம் அப்படியாம்மா ஓகேம்மா ஸ்டார்ட் பண்ணலாமா அனி மோன் மீன் இதை நம்ம க்ளவுன் ஃபெஷ்னு இங்கிலீஷில் சொல்லுவோம் ஆமா பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல வெள்ளையா ஆரஞ்சு சோரி மீன் சோரி மீன் ஜெலிフィஷ் ஜெலிフィஷ் இது பார்க்க அழகா இருக்கும் ஆனா தொடர கூடாது சோரி சோரியான்றோம் அனால தான் சோரி மீன்னு வச்சிருக்காங்க நினைக்கிறேன் நட்சத்திர மீன் நட்சத்திர மீன் வாக்கு அப்படியே ஸ்டார் மாதிரியே இருக்கும் ஆமா அதனால இதோட பேரு ஸ்டார் ஸ்டார்フィஷ் மீன் ஆமா இது கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா ஆமா கடல்ல இல்ல போனாலே ஜாக்கிரதையா இருக்கணும் கடல் உள்ள அது ரொக்கடாயில் கூட கடல் குதிரை கடல் குதிரை இத நம்ம சிஆர்எஸ் னு சொல்றோம் கடல் குதிரை முகம் குதிரை மாதிரி ஆமா சிலந்தி மீன் சிலந்தி மீன்

இது வெள்ள கூட வரும் கடல் ஆமா வெளியில வந்து மண்ணை தோண்டி முட்டை போடும் ஏன்னா கடல் நாய் கடல் நாய் கடல் பசு இதுவும் ரொம்ப பெருசா இருக்கும் யானை மாதிரி தந்தம் கூட இருக்குல்ல இது நம்மள சாப்பிடுவோமா இல்ல விலாங்கு மீன் மீன் இந்த மீன் நம்மள என்ன பண்ணும் அழகா இருக்குல்ல சூறை மீன் சூறை மீன் சூறை மீன் திருக்கை மீன் திருக்கை மீன் மீன் பார்க்க அது ரக்கலாம் அழகா இருக்குல்ல இருக்க சிப்பி மட்டி மத்தி கிளிஞ்சல்னு சொல்லுவோம் ஆமா நீ பீச் எடுத்துட்டு வருவியா ஆமா கூலை கடா இது பாப்பா அப்படியே கொக்கு மாதிரியே இருக்கும் ஆனா அது கொக்கு இல்ல நீர் நாய் நீர் நாய் இறால் இறால் ஷிம்ப்னு சொல்லுவீங்களே ஆமா இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ பாய் சி யூ அடுத்த